அப்பா உனக்கு ஒரு மாலையை வாங்கிட்டு வர்றதுக்குள்ள நாம் பட்ட பாட இருக்கு கொஞ்சமாக நஞ்சமா போன வருஷம் ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி போட்டது அப்புறம் ஒரு மாலை வாங்க கூட மாமன் கிடைக்கலையே புண்ணியத்தில் ஏதாவது ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படியே பல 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 பலன்னு உனக்கு தாஜ்மஹால் மாதிரி ஒரு பெரிய மாளிகை மாட்டேங்க இவரு தாங்க கான்ஸ்டபுள் கந்தசாமி இவருடைய முன்னோர்கள் ஏழு தலைமுறையா இருந்து கான்ஸ்டபுளாவே காலத்தை ஓட்டினவங்க இவருக்குன்னு எந்த லட்சியமும் இல்ல ஆனா இவரு அப்பாவுக்கு இருந்துச்சு எனக்கு ஜனவரி ஒன்று என்ன ஆசீர்வாதம் பண்ணு இந்த வருஷமாவது எவனையாவது ஏதாவது ஒன்று பண்ணி எந்த ரூபத்திலேயாவது நான் இன்ஸ்பெக்டர் ஆகுறே எப்ப பாரு நாய் ரூபத்தில் தான் நீ வருவியா மனுஷ ரூபத்தில் வரவே மாட்டியா வந்துட்ட மகனே அப்போ இன்னைக்கு வருஷம் பிறந்த முதே நாளு இன்னைக்கு ஒரு நாளாவது சஸ்பெண்ட் ஆகாம வேலை பாக்கியா இன்னைக்கு ஒரு நாளாவது சஸ்பெண்ட் ஆகாம வேலை பார்த்தா ஆத்மா அழிஞ்சிடுமா இல்ல மகனே இல்ல உன்னை இன்ஸ்பெக்டர் தொப்பில என்னைக்கு பாக்குறோம் அன்னைக்குதான் ஏ ஆத்மா அழியோ

உன் குரல் சுண்டம் போதே எனக்கு ஒரு சந்தேகம் சொல்றீங்க சார் கண்டுபிடிச்சிடும்ல நேரா திருநெல்வேலி ஹோட்டலுக்கு போ சரி சார் உனக்கு ஒரு எண்ணெய் தோசை சாப்பிட்டுக்க சரி சார் எனக்கு ஒரு எண்ணெய் தோசை பார்சல் வாங்கிக்க ஓகே சார் மீதி சில்லறையே பத்திரமா கொண்டு வரணும் கண்டிப்பா கொண்டு வரோம் சார் வர சார் கூப்பிட்டீங்களா சார் அப்படியே போயிடணும்னு நினைச்சேன் வைய சிவா சிவா உனக்கு நல்லதில்லை எனக்கும் நல்லதில்லை வரோம் சார் ஏற்கனவே என்ன கண்ட உனக்கு ஆகாது இதுல என்ன தோசை வாங்க போன பத்தி கேட்டா நான் என்னத்தையா சொல்றது உலகத்துல எந்த அடிமுட்டாலாவது அக்யூஸ்ட் கையில பணத்தை கொடுத்து வெளிய அனுப்பானாயா அனுப்பானாயா நான் சொல்லித்தான் சார் அனுப்புன என்ன சொல்லி அனுப்புன அப்படியே ஓடிட்டா உனக்கும் நல்லது இல்ல எனக்கும் நல்லது இல்லன்னு சொல்லித்தான் சார் உனக்கு தான் நல்லது இல்ல ஒரு வாரம் நீ சட்மெண்ட்

இது எல்லாத்தையும் ஒழிக்கணும் நான் தாத ஆகணும் சித்துப்பு நான் தாதா ஆகணும் நான் தாதா ஆகணும் இப்ப சரின்னு தோணுதுல இப்ப சரின்னு தோணுதுல வேற சிரிக்க முல்ல நான் கூட நீங்க விரும்பிதான் சிரிச்சிக்கலாம்னு நினைச்சேன் சரி இங்கே இருந்துக்க என்ன வேணாலும் பண்ணிக்க என் வேலைக்கு மட்டும் டிஸ்டர்ப் அறக்க அது போதும் சித்துப்பு அது போதும் ஆனா ஒண்ணு அடிக்கடி மெமோதான் வாங்கிட்டு இருக்கேன் பெர்மனன்டா டிஸ்மிஸ் ஆர்டர் வாங்க வச்சிடாது அதை விடு மாப்பிள்ள நீனும் அப்ப சொல்லு அப்ப சொல்லு நாலு நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் சென்னைக்கு என்ன நோக்கமா வந்த நாயகன் பாத்தியா நாற்பதாட்டி பாச்சா அறுபது ஆட்டி அது மாதிரி நானும் தாதாவனு வந்திருக்கேன் விளங்காத பயில ஒரு லூசு பைய பேச்ச கேட்டு நம்ம வேலையை விட்ட தோசை முருகலா புடச்சுனாலே நம்ம கருகலாத்தையும் போடுவோம் அதையும் நம்பி வேலை கொடுத்தாங்க

காதல் இருக்க கூடாது கல்யாணம் இருக்க கூடாது மாம்ஸ் நம்மள காதலிக்கும் கல்யாணம் பண்றதுக்கு நூறாயிரம் பேர் கிராமத்துல காத்துக்கிட்டு இருக்காங்க நான் இங்க வந்தது தாதாகிறதுக்கு தான் இந்த ஒரு விஷயத்துல நீ ஸ்டாங்கா இருந்தீனா ஒரே வருஷத்துல உனே தாதா கேட்டே ஆயிலமா ஆக்கிரே இப்படி பொய்யா என்ன இப்படி நம்ம இங்க வெளியில வந்துருச்சு நம்ம தர்ணா போராட்டம் பண்ணது இந்த பேப்பர்ல போட்டுருக்கா என்ன சிஎம்ஏ படிச்சிட்டு வர என்ன பண்ணி என்னடா பண்ண என்னத்த பண்ணாலும் தலைவர் மனதுல பாதிய தானே புடிச்சிருக்கும் முழுசா அபகரிக்கிறமா பிளான் சொல்லுக்கடா தலைவா சோபாவோட தூக்கிருவோமா வேண்டா கொத்துக்கறி போடுறா சொல்றாங்கடா பிளானு தலைவரே பேசாம நீங்க தீக்குளிக்கா ஆத்திர அவசரத்துக்கு அஞ்சு பத்து கொடுத்து உதவுறான்னு அவரை போய் தீக்குளிக்க சொல்றீங்க செத்து இது போனா யாருக்கா போய் கைந்துடுறது பொடிச்சு வாடா ஓ விசுவாசத்தை ஒரு அளவே நிறைய விஷயம் பத்திரிகை தங்க தேரை இழுத்துருவோம் பேசாம தலைவரை படத்தை பச்சை குதிருங்க போயம் போயம் கொங்கத்தனமா பேசிக்கிட்டு இருக்க தலைவரை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்கன்னா வேற கட்சியில போய் சேரக்கூடாது ஐயா நான் ஒரு ஐடியா சொல்றேன் கேளுங்க சொல்லு அது வந்து தலைவர என்னத்தை எப்படி பாக்குற ஆளையும் காலையும் பார்த்தா தலைவருக்கு பிறந்த மாதிரி தெரியலடா சாமி மொல்ல மாதிரி உண்டங்களா இனிமே செயற்குழு மாட்டுக்கோட்டையில தான்டா வாங்க அரசியல் வட்டாரத்தில் அடுத்த சிஎம் நான் தான் பேசப்படுற அளவுக்கு என் பேரும் புகழ் வசந்துகிட்டு இருக்கு அப்படிப்பட்டவங்களோட பொண்ணு நீ எப்படி இருக்கணும் தமிழ் கலாச்சாரத்தோட பொட்டு வச்சு பூ வச்சு நாலு பேர் பார்த்தா கும்புற மாதிரி இருக்கணும் நாலு பேர் பார்த்தா கண்டடிக்கிற மாதிரி இருக்கணும் சரி இந்த பித்தலாட்ட அரசியலை விட்டு எனக்கு சின்சியரான பாதரா இருக்கேன்னு சொல்லுங்க நீங்க நினைக்கிற மாதிரி நானும் நடந்துக்கிறேன் எப்படி முடியும் பதினெட்டு வருஷமா நான் கஷ்டப்பட்டு சேர்த்த அரசியல் செல்வாக்க உனக்காக எடுக்க முடியாது அதே மாதிரி ஒரு டீனேஜ் ஃப்ரீடம் என்னாலயும் எடுக்க முடியாது நீங்க அப்படியே இருங்க நான் எப்படியே இருக்கேன் ஆ இல்லாத பிள்ளை தரதலங்கிறது எவ்வளவு சரியா இருக்கு நேத்து ஷூட்டிங்ல மேடம் ஓ நீங்க கேளுங்க சார் மேடத்தை தூக்கிட்டு நாலு ரவுடிங்க அப்படி ஓடுறாங்க சார் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு மேடம் கத்துறாங்க சார் நீங்க சர்ரன் என்ட்ரி ஆகி

நீங்களா ரொம்ப நாளாவே உங்கள எங்களுக்கு ஒரு கண்ணடி தனியா மாட்டنا விட்டுருவாமா ஹேரோ சார் ஐயோ அவன் குடிக்குற டீல பேதி மாத்திரை கலந்து கொடுத்தாச்சு நேரா புடுங்கி இருக்க அவனுக்கு டைரக்டர் சார் நீ என்னடா கத்துனாலும் யாருக்கும் காது கேட்காது எல்லாரும் காதுலயும் பஞ்சு வச்சாச்சு நேயா ஹீரோயினே காணா ரவுடிங்களே காணா என்ன மாம் ஸ்டமக் ப்ராப்ளமா காட்டுக்குள்ள கூட்டு வந்திருக்க இல்ல மாப்பிள்ள தாதா ஆனும்னா சில இடத்துல தெரிஞ்சு வச்சுக்கிறேன்னு எவன் கொள்ளை அடிச்சாலும் இங்கதான் வந்து பிரிச்சுக்கிருவேன் எவன் கொலை பண்ணாலும் இங்கதான் வந்து ஒளிஞ்சுக்கிருவேன் மாப்பிள்ள நீ தாதாவாகிறதுக்கு பிள்ளையார் சொல்லி விழுந்துருச்சு எப்படி அங்க பாரு ஒரு பொண்ணை நாலு பேர் தூக்கிட்டு போறாங்க ஏண்டா ஏதோ அடி விட்ட பொண்ணு ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போறாப்புல சொல்ற அந்த பொண்ணு காப்பாத்து காப்பாத்துன்னு கத்துதே உன் காதுல விழுகலையா விழுது அதுக்கு நாம என்ன பண்ண முடியும் போய் காப்பாத்து மாம்சி அவங்க அங்க இருக்காங்க நாம இங்க இருக்கோம் எப்படி மாம்சி காப்பாற்ற முடியும் ஏண்டா நீயே ஆளை கடத்த மாட்டேன் கடத்துறவனி தடுத்துட்டு பாட்ட மாட்டேன் நீ தான் எப்படா தாதாவை எட்டி விழுத புர்ரா புர்ரா என்ன மாம்சி தொங்குது விழுதுதான் தொங்கத்தானே செய்யும் நீ கெட்டியா புடிச்சுக்கோடா போடா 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 என்னது <laughs> <laughs> I